மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அனைவர் பஸ்ஸில் தான் வருவார். எம்எல்ஏ பஸ்ஸு கேட்டவரே அவர் தான் சட்டமன்றத்தில் கலைஞர்கிட்ட. அப்புறம் எக்மோரில் இறங்கி நாங்கள் போகணுன்னா ஒரு 4
ஒரு பார்க்கை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மரியாதைக்குரிய திரு குணசேகர வாண்டையார் அவர்களுக்கு எப்படி?
விஜய் போங்க.
நிற்கணும் தான் நின்னாரு. ஆனால் என்ன பண்ணாங்க, நான் அண்ணன் துரை சந்திரசேகரன் சொல்லிட்டு இருந்தேன். முன்னாடி போகிறேன், நான் அப்பாவோட ஏரியாவுக்கு மட்டும்தான் வந்து I came for election கேம்பெயினுக்காக நான் வந்தேன். அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க எதிர்கட்சி இருந்தாங்க, முன்னாடி போய் பிரபு எல்லாருக்கும் வெள்ளி கூட கொடுக்குறாரு, வாங்கிடுங்க மறந்துடாதீங்கன்னு சொல்லி போயிட்டாங்க. எங்கள் அப்பா நடித்த படம்லாம் அவன்தான் மனிதன், தெய்வ மகன், இப்படிலாம் படங்கள்லாம் இருக்கும்போது போனோடனே ஏன் தம்பி அங்கே எல்லாருக்கும் கொடுத்தீங்களா, நீங்கள் கொடுங்க, நீங்கள் அப்பா ஜெயிக்க வைங்க நான் கொடுக்குறேன்னு. பட் இருந்தாலும் வந்து அது இந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். சகோதரர் சந்திரசேகர் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஆகையால் அதுக்காக வந்து அப்பா வந்து சோர்ந்து போகல. அதுக்கப்புறம் என்ன, அப்பா வந்து ஓரளவுக்கு வந்து சினிமாலாம் கம்மியானதுக்கப்புறம் அவரோட அருமையான நாட்கள் வந்து இங்கே வந்து சூரவுடையில் தஞ்சாவூரில் தான் 10 வருஷம்லேருந்து 12 வருஷம் வேட்டி கட்டிட்டு முண்டாசு தலைவருக்கு விவசாய மாதிரி இறங்கினார் கீழே. அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு சந்தோஷம் அடைஞ்சிச்சு அவருக்கு, அவருக்கு ஒரு நிம்மதி அடைஞ்சிச்சு, சொந்தக்காரங்களை பார்க்கறதுல நிம்மதி அடைஞ்சிச்சு. ஆகையால் வந்து அப்பா வாழ்ந்ததெல்லாம் அங்கேயே இருக்கலாம், ஆனால் அவர் மனசெல்லாம் தஞ்சாவூரில் தான் நான் சொல்ல வரணும், வேற ஒன்றும் இல்லை. அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து சிட்டியில் தான் வளர்ந்துருக்கோம். இப்படி இருந்தாலும் வந்து தஞ்சாவூர்னு வரும்போது அது ஒரு சின்ன ஒரு பாசம், ஒரு நேசம், நம்ம ரத்தம் ஓடுது இல்லை இங்கே, மறக்கவே முடியாது. நான் இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு வரவேற்பு கொடுக்குற என் அன்பு சகோதரர் வாண்டையார் அவர்கள், ஸ்ரீதர் கூப்பிட்டு நான் போய் அவரோட தியேட்டர் ஓப்பன் பண்ணேன். இதே மாதிரி நான் தூரத்துலேருந்து பார்த்து இந்த ஆள் சரியான பந்தா போட்டிருக்கேன் அப்படிமா. அதே மாதிரி இவங்க சொல்லுவாங்க, அருந்தபுரத்து பொண்ணு இங்கே வந்து நீங்கள் பொண்ணு எடுத்தீங்க, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நாங்கள்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க அப்படிம்பாங்க. ஏன்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஐயா இப்போ பூண்டி ஐயா பெரியவர் சொல்வார், உங்கள் ஐயா அருந்தபுரம் வந்து தேடி பொண்ணு தேடினா தெரியுமா, எப்படி எங்கள் தஞ்சாவூர்னா சாதாரண ஆளுங்களா அப்படிம்பாங்க. அந்த வகையில் உண்மையிலேயே சாதாரண ஆள் இல்லை, நீங்கள்லாம் வந்து ரொம்ப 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 பெரியவங்க. அந்த வகையில் நான் இங்கே வந்து உங்கள் கூட கலந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஐயா வாண்டையார் ஐயாவோட குடும்பத்தோட தம்பிங்க டாக்டர் இருக்காங்க, தம்பி விஜய், தம்பி ரஞ்சித்து, அம்மா இங்கே வந்து வரவேற்றாங்க புனிதாவை. நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் இருந்து எங்களை வந்து உங்களோட அன்பெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருப்போம். எங்கள் சினிமா எப்படின்னா, நீங்கள் அன்பெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து நீங்களாம் அன்பு வச்சிருக்கீங்கன்னா அது வந்து நடிகர் திலகத்துக்கு மேலே அன்பு இருக்கிறதால தான் என் மேலேயும் என் குடும்பத்தார் மேலேயும் வந்து அன்பு இருக்குது. அந்த வகையில் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். நடிகர் திலகம் வந்து தஞ்சாவூர்காரன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னைக்கு நான் இங்கே மேடையில் வந்து இந்த ஒண்டர் வேர்ல்டை வந்து திறக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து காலேஜ் பார்த்துருக்கோம், ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருக்கோம், இன்னும் இங்கே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லையேன்னு நினைக்கும் போது தான் அண்ணன் ஃபேமிலி, அண்ணன் வாண்டையார் ஃபேமிலி வந்து இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து இங்கே வந்து இறக்கியிருக்காங்க. இந்த ஊர் வந்து மென்மேலும் வரணும் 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 இன்னும் வளரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த வகையில் வந்து இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டை வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இது முக்கியமாக வந்து இங்கே வர்றவங்க இதோட ப்ரோட்டோகால்ஸ், அதான் அங்கே இடத்துல வேலை.